நடிகர் ரஜினிகாந்த் காக்கா கழுகு கதையை சொன்னாரு. இது விஜயை விமர்சித்து கூறப்பட்டதுன்னு சொல்லி சர்ச்சைக்கு உள்ளானது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நடிகர் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கக்கூடிய லால் சலாம் படத்திற்கான இசை வெளியீட்டு விழாவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். காக்கா கழுகு கதை நடிகர் விஜயை விமர்சித்து கூறியதாக நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயை விமர்சித்ததா சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளானது ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் படிப்படியாக வளர்ந்து வரக்கூடிய பெரிய நடிகராகவும் இருக்காரு. விஜய்க்கும் எனக்கும் போட்டி கிடையாது, எனக்கு நானே போட்டி, விஜய்க்கும் எனக்கும் போட்டி என நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. எனக்கு என் படங்களே போட்டி, அவருக்கு அவரே போட்டி என சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம விஜயை போட்டியாக நினைப்பதோ என்னை அவர் போட்டியாக நினைப்பதோ இருவருக்கும் கௌரவம் ஆகாது. விஜய் அரசியலில் நுழைய இருக்காரு, சமூக சேவைகளையும் செய்து வராரு. என்றும் நான் விஜயின் நலம் விரும்பியாகவே இருப்பேன் என லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் காக்கா கழுகு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு நடிகர் ரஜினிகாந்த்.